சுடு நீரில் கிராம்பு சேர்த்து குடிப்பதால் பெறும் ஆரோக்கிய நன்மைகள். நமது சோர்வை போக்கி சுறுசுறுப்பாக இருக்க டீ அருந்துகிறோம். அதேபோல் கிராம்பு டீ குடிப்பதால் சாதாரண டீயை விட உடலுக்கு அதிக நன்மை பயக்கும். தேவையான பொருட்கள்: 5 கிராம்பு, 1 கப் சூடான நீர். தயாரிக்கும் முறை: சூடான நீரில் 5 கிராம்பை போட்டு 5 நிமிடங்கள் நன்றாக கொதிக்க விடுங்கள். பிறகு அதை வடிகட்டி குடியுங்கள். கிராம்பு மூலிகை டீயின் மூலம் கிடைக்கும் வைட்டமின் சத்துக்கள்: Vitamin B, C, E, D, K. கிராம்பு டீயின் நன்மைகள்: தலைவலி போக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், உயர் இரத்த அழுத்தம் கட்டுப்படும், இதய நலன் காக்கும், பற்கள் ஆரோக்கியமாக இருக்கும், செரிமானம் சிறக்கும், கல்லீரலுக்கு நன்மை, கணையம் ஆரோக்கியம் அடையும். குறிப்பு: பல்வலி இருப்பவர்கள் இந்த டீயை மிதமான சூட்டில் குடிப்பது நல்லது.